முதல் ஓவரிலேயே பதினைந்து ஓட்டங்களை பெற்றுவிட்டனர்.
மக்களே எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஃபஸ்ட் டைம் வந்து யூடியூப்பில் நம்ம லைவ் போடுறோன்னு நினைக்கிறேன்.
விக்கெட்டாக
இது என்ன லைவ்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து இது வந்து தமிழ் ஜீப்ரா தமிழ் வாக்கர்ஸ் இவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. இர்ஷாத், ஜியாவுல், யாசர் மூணு பேர் அவங்களும் லைவ் போட்டுட்ருக்காங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் போட்டி வந்து ரொம்பவே கிரிக்கெட் வந்து எல்லா ஊர்லேயும் விளாடுவாங்க. எங்கள் ஊரில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளாடுவாங்க. அதில் வந்து ஐபிஎல் மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கிரிக்கெட் போட்டி நடந்து அதோட ஃபைனல் மேட்ச் வந்து கிரவுண்டில் போய்கிட்டு இருக்கு. அதை நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து அந்த நான் கேமராவில் வந்து காட்டுறேன் பின்னாடி. இது வந்து எங்கள் ஊருடைய ஹை ஸ்கூல் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த கிரவுண்ட் இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஆனால் இதோட பேரை பார்த்தீங்கன்னா சையத் முகமது அரசு மேல்நிலைப்பள்ளி. என்ன காரணம் சையத் முகமது அப்படின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, இது வந்து சையத் முகமது அப்படிங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு ஏக்கர் கிரவுண்டுங்க இது. இந்த பதினாறு ஏக்கரை வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க ஸ்கூலுக்கு பிள்ளைங்க படிக்கிறதுக்காண்டி. அதனால் அவங்களுடைய அந்த தியாகத்தை பாராட்டுறதுக்காண்டி அரசாங்கம் வந்து இப்போ வரைக்கும் வந்து இந்த ஸ்கூலோட பேர் வந்து சையத் முகமது அரசு மேல்நிலைப் பள்ளின்னு வச்சுருக்கிறாங்க. எங்கள் ஊர் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்கு, நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனை வளர்த்து விடக்கூடிய ஒரு அழகான ஒரு கிரவுண்டு. ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு கிரவுண்டு வந்து எந்த ஸ்கூல்லையுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கிரவுண்டு வந்து
ரமேஷ்.
அதுக்கெல்லாம் பாருங்கள், லைவ் கூட வீடியோ எடுக்க முடியல.
மூன்றாவது ஓவரை வீச வருகிறார் வெங்கடேஸ்வரன்.
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
இவர் மிஸ்டர் ரமேஷ். இவருக்கு வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வீடை பார்க்காம இங்கே என்னங்க கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி
எயிட்டு மூன்று கொஞ்சம் வெயிட்டாக தான் இருப்பாரு.
ரமேஷ் நல்லா இருக்கியா?
ஃபைனல் மேட்ச் போயிட்டு இருக்கு.
அப்படியே ரத்தம்லாம் துடிக்குமே, ரத்தம்லாம் துடிக்குமே பார்த்தா.
இதை முடிஞ்சால் நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு சின்ன ஒரு வீடியோவோ இல்லை ஷார்ட்ஸாவோ இதோட சம்மரி வந்து நம்ம போடுவோம். ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு லைவ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் வாட்டி ஒரு லைவ் ஒன்று வந்திருக்கோம்.
காக்காவுக்கு டோர்னமெண்ட் அனுபவங்கள் இருக்குமையா?
நிறையா இருக்குது கிரிக்கெட்டில்,
டோர்னமெண்ட் அனுபவங்கள் இருக்குயா?
நிறையா இருக்குது. சின்ன வயசில் இப்போ விளையாட முடியாது.
நிறைய மறக்க முடியாத டோர்னமெண்ட் எதுவும் இருக்கா காக்கா விளையாண்டதுல?
இங்கே வந்து நம்ம அஞ்சு கோட்டையோட விளாண்டோம் ஒரு ஃபைனல்.
சரி சரி.
அது வந்து மறக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய திருவாண்ண பக்கத்தில் உள்ள அஞ்சு கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு கோட்டை டீமுக்கும் விஐபி டீம் தான் நம்ம டீம்.
அஞ்சு ஓட்டுனா நம்ம திருவாண்ணா பக்கத்துல உள்ள ஊர். சரி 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 சரி.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
தெரியும் தெரியும் தெரியும். அப்புறம் நாங்கள் சின்ன பிள்ளைகளோ
சின்ன அந்த மேட்ச் விளையாட போகும்போது கிட்டத்தட்ட ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்த எவ்வளோ பரபரப்பு இருக்குமோ அந்த மாதிரி தொண்டி கிரவுண்ட் வந்து பரபரன்னு இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கு. சரி சரி. எத்தனை ரன் அடிச்சீங்க ஞாபகம் இருக்கா?
அதில் வந்து நம்ம ஃபைனலில் வந்து கிட்டத்தட்ட அப்போல்லாம் ரொம்ப ஓவர்லாம் வைக்க மாட்டாங்கல்ல, ஆறு ஓவர் அஞ்சு ஓவர் தான் மேட்ச் வைப்பாங்க. ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க, ஒரு அருமையான ஒரு கேட்ச் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட ஆறு ஓவருக்கு வந்து முப்பது ரன் இவ்வளோ தான் அடிச்சிருந்தோம்.
ஆறு ஓவருக்கு முப்பது ரன் ஆடி இருந்தீங்களா?
முப்பது ரன் அடித்து அதை வந்து நம்ம வின் பண்ணோம்.
சரி
முழு துண்டியுமே நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம உள்ளூர் லோக்கல் டீமு, வெளியூர்லேருந்து வந்து விளையாட போகும்போது அந்த மாதிரி நல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
சரி சரி சரி.
அது நம்ம டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணோம் செமி ஃபைனலில்.
அதை டிஃபெண்ட் பண்ணிட்டிய. அது சரி. ஆ சரி
அதுக்கப்புறம் ஃபைனலில் ஈஸியாக நம்ம வந்து ஏதோ ஒரு லோக்கல் டீமில் வின் பண்ணோம்.
சரி சரி சரி.
செமி ஃபைனல் உண்மையிலே அஞ்சு கோட்டை டீமில் வந்து பாண்டி, முத்துப்பாண்டி, அப்புறம் ராஜா அப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போலாம் இருக்கிறாங்களா என்னன்னு தெரில, எத்தனை கிரிக்கெட் விளாட்றாங்களா என்னன்னு தெரில.
ஆமாம், ரெகுலராக விளையாடுற ஆட்கள், நல்ல ஃபார்மில் உள்ள ஆட்கள் தான்.
ஆமாம்
மூன்று சிக்ஸர்களை விளாசினார்.
மக்களே, ஒரு டெஸ்ட் லைவ் தான் இது. இந்த லைவ் வந்து இந்த டோர்னமெண்ட்டை வந்து தனியாக ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ நம்ம போடுறோம். எப்படி லைவ் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த லைவை வந்து நம்ம இதோட கட் பண்ணிக்கலாம்.
தொடர்ச்சியாக மூன்று சிக்ஸர்களை அடித்தால் ஜீப்ரா காப்பி வழங்கும் ரூபாய்.